அனைவருக்கும் வணக்கம். இன்றைய லீகல் அப்டேட் என்னவென்றால், இந்த ப்ராசிக்யூட்டர் நம்ம பதினைந்து வயதாக இருக்கின்ற போது இவன் என்ன பண்ண அப்பலன்ட்ல இவன் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி என்ன பண்ண இவர்கள் இருவரும் சரி திருமணம் செய்து கொள்வார்கள் என்று இருவருக்குள்ளும் பிசிக்கல் கான்டாக்ட் நடைபெறுகிறது. பிறகு இவன் என்ன பண்றாரு, திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் மறுத்து விடுகிறார். எனவே இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இவர் மீதும் இவங்க அப்பா அம்மா அங்கிள் மீது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்படுகிறது ரேப் கேஸில். பிறகு என்ன பண்ண இவர் ஹைகோர்ட்டுக்கு போறார். ஹைகோர்ட் போனவுடன் அங்கே இவர்கள் குடும்பத்தார் மீது எஃப்ஐஆர் குவாஷ் செய்யப்படுகிறது. ஆனால் இவருக்கு எதிரானது குவாஷ் செய்யப்படலை. எனவே சுப்ரீம் கோர்ட் போகிறார். அங்கே இவருக்கு எதிராகவும் அந்த எஃப்ஐஆர் குவாஷ் செய்யப்படுகிறது. அந்த எந்த வழக்கு என்று சொன்னால் Kunal Chatterjee versus State of West Bengal and others twenty twenty five Live Law Supreme Court page number seven sixty five. முழு விவரங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ் லிங்கை பயன்படுத்தி வீடியோவை பார்த்துக் கொள்ளவும்.